பெரிய கட்சிகள் என்ன நினைக்கிறார்களோ அதை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கிறோம். வெட்கம் மானம் சூடு சொரணை பார்த்தா அரசியல் செய்ய முடியாது. இதெல்லாம் திருமாவளவன் பேசுனது தான். சில்வர் குடம் நம்ம ஜெகத்ரட்சன் அவர்கள். அப்போது சாதாரணமாக 1977 சாதாரணமாக தன்னுடைய அரசியல் கேரியரை ஆரம்பித்தவர் இன்றைக்கு அரசாங்கம் கண்டுபிடிச்சி சொன்ன சொத்தின் மதிப்பு 54,000 கோடி. இதை விட என்ன தகுதி வேணும் உங்களுக்கு? மலக்குழிக்கில் வந்து ராமன் இறங்கினாரு, சீதா உட்கார்ந்தாரு, சரக்க போட்டாரு, பீடியை பிடிச்சாரு அப்படின்னு எழுதுறீங்க. சரி, உங்கள் வஞ்சகத்தை நீங்கள் தீர்த்துக்கிறீங்க. இன்னமும் மலக்குழிக்கள் பல பேர் இறங்குறான்ல, அதுக்கு என்ன நீ தேர்வெடுத்த? வட்ட செயலாளர் வட்ட பிரதிநிதி வரைக்கும் இருக்கு. ஓட்டு வாங்குறதுக்கு நான் என் தெருவில் ஓட்டு எப்பா திமுக நல்ல கட்சி, அவர் ஓட்டு போடுங்க, அண்ணனுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றது நான். ஓட்டு போட்ட பிறகு முடிச்சுன்னு போகிறது நீயா? அப்போ எங்களுக்கு என்ன அப்படிங்கிறது தான். அதுதான் வந்து இவங்க முதலே சொன்னாங்க, 10 மணிக்கு தேர்தல் ஓட்டு என்ன ஆரம்பிப்போம், 11 மணிக்கெல்லாம் நம்ம ஜெயிக்க போகிறது தெரிஞ்சிடும், மண்ணை அள்ளுங்கடா உங்கள் இஷ்டத்துக்கு அப்படின்னு சொன்னது எதுக்கு? இதுக்கு தான். ஆனால் சொன்னது எதுவுமே நடக்கலை. என்ன கர்நாடகாவில் 2000 கொடுக்குறான், ஏன் 1000 ரூபா கொடுக்குறாரு இவரு? ஏன் கொடுக்க வேண்டியதானே கர்நாடகா மாதிரி அப்படின்னு விஷயம் தெரிஞ்சவன் பல பேர் சும்மா இல்லை அப்படின்னு வாங்கின்னு போடுவான் சார். வாங்காதவன் ஏன்னா அவனுக்கு கொடுத்தாங்க இவனுக்கு கொடுத்தாங்க, நானும் தான் ஓட்டு போட்டேன், ஏன் எங்களுக்கு கொடுக்கக்கூடாதா அப்படின்னு வாங்குறவன் ஆதரவை விட வாங்காதவன் எதிர்ப்பு அதிகமாக இருக்கும். நம்ம ஆட்சி ஒரு அவநம்பிக்கையை மக்களிடையே ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறத இவங்க உணர்றாங்க. ஆனால் இதை உணர வேண்டியது யார்?
சார், திருமாவளவன் வந்து திமுகவுடன் கூட்டணி தான் முக்கியம் அப்படின்றத பாக்குறாங்க சார். சமீபத்துல ஒரு எதிர்கருத்து வந்தோடனே செய்தியாளர்கள் கேள்வி கேட்கறாங்க, திமுக இருந்து வெளியில ஏறீங்களா அப்படின்ட்டு. கூட்டணி தொடர்பாக குரல் எங்கள் நிலைப்பாடுன்றது வேறு, எங்கள் உரிமை தொடர்பான குரல்ன்றது வேறுன்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அப்போது நேற்று வரைக்கும் ஒன்று பேசுவோம். அதான் நான் சொன்னேன்ல, என் பணம் கூட காங்கிரஸோட கூட்டு சேராது. அப்புறம் அடுத்து அது கொள்கை, கூட்டணி காங்கிரஸோடு. அதால் இதெல்லாம் நிலையில்லாத கொள்கை உடையவர்கள். இவர்களுடைய நோக்கம் வந்து ஜெயிக்கணும். அரசியலில் நம்ம இருப்பை தக்க வைத்துக் கொள்ளணும். அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்கள் எல்லாம். ஏதோ அங்கீகாரம் அங்கீகாரம்னு சொல்லியிருந்தாங்க, இப்போ அங்கீகாரம் வாங்கினாங்க. என்ன நடந்தது? என்ன மாற்றம் நடந்தது? என்ன சார் நடந்தது? இப்போ நாளைக்கு நேப்பா அவர் விடுதலை சிறுத்தைகள் அங்கீகாரம் வாங்கிட்டாங்க, ஒரு 50 சீட்டு அவங்களுக்கு கொடுங்கன்னு திமுக சொல்ல போதா? அப்போயும் போய் எங்கள் 7ஆ 8ஆ அப்படிங்க இப்படிங்க, அதில் ஒன்று அதுங்க ஒன்று இதுங்க இப்படின்ட்டு போராட்டம் தானே. பெரிய கட்சிகள் என்ன நினைக்கிறார்களோ அதை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கிறோம். வெட்கம் மானம் சூடு சொரணை பார்த்தா அரசியல் செய்ய முடியாது. இதெல்லாம் திருமாவளவன் பேசுனது தான். வந்து திராவிட கட்சிகள் சேரிக்கு எதிரானவை. அதிலும் திமுக சேரியின் நிரந்தர எதிரி. கருணாநிதியின் சாம்பல் கூட சேரிக்கு எதிராக இருக்கும். என்னவா இருக்கும்? கருணாநிதியின் சாம்பல் கூட சேரிக்கு எதிராக இருக்கும். ஒவ்வொரு தாழ்த்தப்பட்டவனையும் கருணாநிதிக்கு எதிராக திருப்ப வேண்டிய காலகட்டம் இதுன்னு பேசினவர் தான் அண்ணன் திருமாவளவன். அதுக்கப்புறம் நாங்கள் மாற்றிக்கலையா?
அதால் கூட்டணிங்கிறது அந்த சமயத்தில் வந்து முடிவு பண்ணுறது சார். இப்போ ஏன் ஒரு சலசலப்பு? இங்கே பாரு, நீ அடுத்த தடவை எங்களை இந்த மாதிரி நோ வாட்ஸ்ன்னு வச்சுங்க, நான் அந்த பக்கம் போக வேண்டியிருக்கும் அப்படின்னு இவங்களுக்கு ஒரு சமிஞ்சை. எதிர்த்தரப்புக்கு சார் நான் கொஞ்சம் அங்கே பிரச்சனை பண்ணுங்கிறேன், நான் உங்கள் பக்கம் வந்தாலும் வருவேன் சார் பார்த்துங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு சமிஞ்சை. இங்கே ஒரு துண்டை போடுறது, அங்கே ஒரு கர்ச்சிப்பு போட்டு வைக்கிறது, அந்த மாதிரி தான் இதை நான் பார்க்குறேன்.
கலைஞர் பவள விழாவை முன்னிட்டு வந்துட்டு விருதுகளுக்கான அறிவிப்பு வந்துட்டு வெளியில வந்திருக்கு சார். அதுல திமுக எம்பி ஜெகத் ரட்சகனுக்கு வந்துட்டு கலைஞர் விருது கொடுக்கறதா வந்துட்டு அறிவிப்பு வந்திருக்கு. சமீபத்துல தான் அவர் மீதான அமலாக்கத்துறை வந்துட்டு 1000 கோடிக்கு அபராதம் வச்சு எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது ஒரு அடிமட்டத்திலிருந்து மிகப்பெரிய மேல்மட்டம் வரைக்கும் வந்தவர் கலைஞர் அவர்கள். நம்ம அதை மறக்கக்கூடாது இல்லை. அவங்களாம் சொல்லியிருக்காங்கல்ல, இந்த மாதிரி நாங்கள் கூட்டத்தை பேசிட்டு ஒரு டீயை வாங்கி ரெண்டு பேரும் பாதி பாதி குடிச்சிட்டு மாட்டு வண்டியில் போனோம், சைக்கிளில் போனோம், அதில் போனோம், அதில் போனோம். அப்படி அடிமட்ட நிலையிலிருந்து ஏசியாவிலேயே மூன்றாவது பெரிய பணக்கார குடும்பமாக வந்ததாலாம் ஒரு சென்சஸ்லாம் சொன்னாங்கல்ல. அப்போது நீங்கள் பாருங்கள், மடுவுக்கும் மலைக்குமான அந்த முன்னேற்றம், அதே முன்னேற்றம் தான் நம்ம சில்வர் குடம், நம்ம ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு சில்வர் குடத்தில் ஆரம்பித்து Silver Park International Hotel Private Limited வரைக்கும் ஆரம்பிச்சிருக்காருல்ல. சில்வர் குடம் to Silver Park International Private Limited வரைக்கும். அப்போது சாதாரணமாக 1977 சாதாரணமாக தன்னுடைய அரசியல் கேரியரை ஆரம்பித்தவர் இன்றைக்கு அரசாங்கம் கண்டுபிடிச்சி சொன்ன சொத்தின் மதிப்பு 54,000 கோடி. இதை விட என்ன தகுதி வேணும் உங்களுக்கு? இந்த ஒரு தகுதி போதாதா? எங்கள் அப்பா மாதிரி என்ன? அதுக்காக அந்த விருதை அவர்கள் கொடுத்துருக்காரு தான் நான் பார்க்குறேன். நீங்கள் கொடுங்க, கொடுத்தது கூட எனக்கு பிரச்சனை இல்லை சார். நமக்கு பிடிச்சவங்களுக்கு, நமக்கு வேண்டியவர்களுக்கு நாம் ஒரு கப்ளிங் வச்சா அதில் ஃபிட் ஆகிறவங்களுக்கு தானே நம்ம கொடுப்போம். ஆனால் இன்றைக்கு அமலாக்கத்துறை இந்த மாதிரி ஒரு 908 கோடியை வந்து ஃபைன் போட்டிருக்காங்க. ஒரு 89 சில்லற கோடி சொத்துக்களை முடக்கி இருக்கிறார்கள். சார், ஜனநாயக நாட்டில் இது ஒரு செய்தி ஆகுது. இந்த செய்தி மக்களிடம் போய் எப்படி ரீச் ஆகிருக்கும்? இந்த நேரத்தில் கூப்பிட்டு நாம் வந்து அவரை ஒரு சிறப்பு செஞ்சோம்னா, இந்த விருதை கொடுத்தோம்னா, இந்த விருதுக்கு ஒரு அசிங்கம், ஒரு களங்கம் ஏற்படும் அப்படின்ற ஒரு சிந்தனை கூட இல்லை பார்த்தீங்களா சார்? நம்மளாவது இப்போ நம்ம வருத்தப்படுறோம்ல, ஐயோ கலைஞர் விருதை போய் அவருக்கு கொடுத்தா, அதுவும் இந்த நேரத்தில் கொடுத்தா கலைஞர் விருதுக்கு அது ஒரு களங்கமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்ல. அது எப்படி நீங்கள் நினைக்க மாட்டீங்க திமுக?
எனக்கு ஒன்றும் புரியலையே. அப்போ உண்மையிலேயே கலைஞரின் புகழை அழிப்பது நீங்களா நாங்களா? இப்போ நீங்கள் இந்த விருது கொடுத்த பிறகு 4 பேர் இதை பேசுவாங்கல்ல. அப்போது ஜெகத்ரட்சன் மட்டும் பேச மாட்டாங்க, கருணாநிதி அவர்களையும் பேசுவாங்க. சார், அரசியலில் சில தவறுகள் சில அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள் நடக்க தான் சார் செய்யும், அதை தவிர்க்க முடியாது. அது ஆனால் பேசுவதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் அமையுது இல்லை. அதால் நம்ம இப்போ நாம் வந்து எங்க நீங்கள் மறுபரிசீலனை செய்யுங்கன்னா அவங்க செய்ய போகிறாங்க, அதெல்லாம் இல்லை. அதால் இனம் இனத்தோடு சேருதுன்னு நம்ம முடிச்சுட்டு போக வேண்டியதுதான்.
சார், இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா பாடத்திட்டத்துல தமிழகம் பாடத்திட்டம் தான் சிறந்து விளங்குகிறது அப்படின்னு சொல்லி அமைச்சர்கள் எல்லாருமே ஒருங்கிணைச்சு ஒரு குரல் கொடுக்கறனால எப்படி பாக்குறீங்க சார்?
ஒரு மண்ணும் இல்லை சார். நான் என்ன சொல்கிறேன், ஒரு பொதுவான காம்படிஷன் ஒன்று வந்துடுச்சு. அது வந்து இப்போதைக்கு அது அதிலிருந்து நாம் வந்து மீள முடியாது என்பது தான் எதேச்சையான உண்மை. ஏன்னா எல்லா ஊர்லேயும் காமனாக இப்போ எல்லாருக்கும் வரத்தனை நமக்கும் அதில் ஒன்றும் சிறப்பு சலுகையெல்லாம் ஒன்றும் நமக்கு வரப்போகிறதில்ல. அப்போது நாம் அதுக்கு அடாப்ட் ஆகணுமா இல்லையா? இன்றைக்கு வந்து நீட் தேர்வில் வந்து சிபிஎஸ்சி சிலபஸ்லேருந்து பாடத்திட்டங்கள் வரதா சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு 420 அனிதாவின் பேரில் அந்த ட்ரைனிங் சென்டர்லாம் ஆரம்பிக்கிறேன் நீங்கள், அதெல்லாம் ஒன்றும் அது நம்பரே வந்து 420 420 நீங்கள், அது ஒன்றும் பெருசாக பண்ண மாதிரிலாம் எனக்கு தெரியல. அப்போது அட்லீஸ்ட் நம்ம மாணவர்களின் சிலபஸையாவது மாற்றி அந்த நீட் தேர்வுக்கு ஏற்ற மாதிரி அந்த சிபிஎஸ்சி சிலபஸையாவது கொண்டு வரணும்ல, அதையும் இவங்க செய்ய மாட்டேறீங்க. ஆனால் நீங்கள் ப்ரைவேட்டாக நடத்துகிற பள்ளிகளில் சிபிஎஸ்சி பாடத்திட்டம் தான் வருது. அப்போ உங்களுக்கு நோக்கம் என்ன? பணம் கொடுக்குறவன் நீட்டுக்கு போகலாம், ஏழை மாணவர்கள் போய் என்ன கொடுக்க போகிறீங்க, என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிற ஒரு சிந்தனைன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம்ல. இதை நீங்கள் எங்களை தயார் பண்ணியிருக்கணும்ல சார். ஆந்திராவில் மலைவாழ் பசங்க சார் கிட்டத்தட்ட ஒரு 300-350 பேர் நீட் தேர்வில் பாஸ் பண்ணி டாக்டர் ஆகியிருக்காங்களாம், புள்ளி விவரம்லாம் சொல்கிறாங்க. அப்போ அது எப்படி சாத்தியமாகுது? நீட்டு விலக்கு வேணும் தான், நானும் அதுக்கு ஆதரவாக தான் இருக்கிறேன். ஆனால் அது நடக்கின்ற வரை நம்ம அதை கடந்து போயிட முடியாதுல்ல. அப்போ அதற்கான நம்ம பசங்களை தயார் பண்ணணும்ல சார். நீங்கள் என்னென்னவோ பண்ணுறீங்க. ஒரு 10,000 பள்ளி கட்டிடங்கள் இடிந்து விடுகிற நிலையில் இருக்குது அப்படின்னு பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து ஒரு உத்தரவு போகுது. நீங்கள் வந்து அங்கே லோக்கலில் இருக்கிறவங்ககிட்ட காசு கீசு வாங்கி கட்டடத்தை கட்டுங்கன்னு. இது எப்படி சார் ஒரு முறையான அரசாக இருக்குமா? இன்றைய அதாவது மாணவனுக்கு செலவு பண்ணுறது ஒன்றும் வேஸ்ட் இல்லை, அது நாளைய சமுதாயத்தை வழிநடத்துவதற்கான இன்றைய முதலீடு. அவன் சரியாக இருந்தால் தான் நாளைக்கு நான் நல்லா இருக்கும். அவன் சரியாக படித்து திறமையாக இருந்தால் தான் அவன் நாளைக்கு வந்து அரசாங்கத்திலேயோ இல்லை நம்ம தமிழகத்திலேயோ இருக்கிற போது ஒரு நெறியான செயல்பாடுகள் நடக்கும். அப்போ அவனே மக்காயிட்டான், அவனை கொண்டாந்து எடுத்து போட்டு இந்த நாடு என்ன ஆகும்? அப்போ முதல் நம்ம முக்கியத்துவம் எதுக்கு தரணும்? கல்விக்கு தரணும், அதை வந்து சரி பண்ணணும். ஆனால் அப்படிலாம் நடக்கலையே சார். இந்த நம்ம சப்ளானில் எங்கள் பசங்க, நாங்கள் பொதுவாக பல குறைபாடுகள் இருக்குது, எங்கள் பசங்க பிரச்சனை ஒரு 120 கோடி ரூபாய் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு ஒதுக்கி ஆதரவு நலப்பள்ளிகளில் 2 கோடி ரூபா செலவு பண்ணிட்டு 118 கோடி நீ திருப்பி அனுப்புகிறல்ல. ஒரு அந்த காலை உணவு திட்டத்துக்கு ஒரு சர்ச்சையான கருத்து ஒரு பேப்பரில் எழுதப்பட்டது சார். சரி, ஆனால் அந்த எழுதின விஷயம் உண்மை தானே, எழுதின போக்கு தவறாக இருக்கலாம், விஷயம் உண்மை தானே. எத்தனை அரசு பள்ளிகளில் நீங்கள் பாத்ரூம் கக்கூஸ் இருக்கு சொல்லுங்கள்? நீங்களே சொல்கிறீங்க, இந்த கிராமத்தில் இருக்கிற ஊராட்சிகளில் வந்து காலையில் ஒரு 9 மணிக்குள்ளே ஊராட்சி மன்றத்தில் இருக்கிற அந்த ஊராட்சியில் இருக்கிற தூய்மை பணியாளர்கள் வந்து சப்போஸ் கக்கூஸ் இருந்தால் அதை க்ளீன் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதோடு மறுநாள் 9 மணிக்கு தான் வருவாங்கன்றீங்க. 9 மணிக்கு வந்து க்ளீன் பண்ணிட்டு போயிடுறாங்க சார். 10 மணிக்கு ஒரு பையன் வந்து போகிறான் சார். 11 மணிக்கு ஒரு பையன் போகிறான் சார். அந்த டாய்லெட்டை கொஞ்சம் கற்பனை பண்ணி, கண்ணை மூடி கற்பனை பண்ணி பாருங்கள். ஒரு 2ஆம் கிளாஸ் பையன் 1ஆம் கிளாஸ் பையன் போகிறான் சார். என்ன நடந்திருக்கும்? அப்போ உங்களுக்கு சொன்ன விஷயங்களை பற்றி பேசுகிறீங்களே தவிர அதற்கான தீர்வை நோக்கி போகிறீங்களா? மலக்குழிக்கல் வந்து ராமன் இறங்கினார், சீதா உட்கார்ந்தாரு, சரக்க போட்டார், பீடியை பிடிச்சாரு அப்படின்னு எழுதுறீங்க. சரி, உங்கள் வஞ்சகத்தை நீங்கள் தீர்த்துக்கிறீங்க. இன்னமும் மலக்குழிக்கல் பல பேர் இறங்குறான்ல, அதுக்கு என்ன நீ தேர்வு எடுத்த? உங்கள் ஆத்தா கக்கூசுக்கு போனால், அப்புறம் கிரவுண்டில் கக்கூசுக்கு போனால் இந்த பக்கம் வந்து துளசி செடி இருந்தது, துளசி செடி எடுத்து தொடச்சி போட்டு வந்தான்லாம் எழுதுறீங்கல்ல. வந்து இந்த மாதிரி துப்புரவு பணிகளில் தூய்மை பணியாளர்களை இடஒதுக்கீடு அமல்படுத்துறேன்னு சொல்கிறீங்களா? அமல்படுத்து. யார் வர்றாலும் தப்பு தானே. நீ அமுல்படுத்தாத வரை நான் வர்றேனே. இன்னமும் ட்ரைனேஜில் வெறும் ஒரு சின்ன நிக்கரை போட்டுன்னு இன்னமும் ஒரு அந்த முகக்கவசம் கூட இல்லாமல் இறங்குறத பார்க்குறோமா இல்லையா? வயிறு எரியுது சார். ஆனால் இதெல்லாம் நீங்கள் வந்து பெரியாரின் சிந்தனைன்ற பேரில் இதில் ஒரு புரட்சி பண்ணுறான் அப்படிலாம் பேசுகிறீங்கள. ஆனால் ஆட்சி அதிகாரம் உங்ககிட்ட இருக்கும்போது அதை நோக்கி நீங்கள் போக மாட்டீங்களே. உங்ககிட்ட அந்த மனித நேயமே இல்லையே. வெளிநாட்டுக்கு போய் எதை எதையோ பார்த்துட்டு வரீங்க. இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் ட்ரைனேஜில் இப்படி தான் இறங்குறானா? சைக்கிள் ஓட்டுறீங்க, அதை பண்ணுறீங்க, போஸ்ட் குடிக்கிறீங்க, அதை குடிக்கிறீங்க, இதெல்லாம் பார்க்கணும் சார். நீங்கள் சொல்கிற மாதிரி நமக்கு எதிரானவர்கள் அவர்கள் அப்படின்னு சொல்கிறீங்கள, அவங்க ஆட்சி இருந்தால் பரவாயில்ல சார். ஏய் இவங்கெல்லாம் வாரட்டும் அப்படின்னு நினைக்கிறான்னு கூட நீங்கள் சொல்லுங்கள் சார். நம்ம ஆட்சி, நம்ம சகோதரன், சாதி வழிக்கு வந்தவங்க, எல்லாரும் சமம்னு சொல்கிறவங்க. அப்படி இருக்கிற போது என் மலத்தை இன்னொருத்தன் வந்து அல்றானே, அது பீல முங்குறானே அப்படின்னு ஒரு கொஞ்சம் உங்களுக்கு மனசாட்சி இல்லைல்ல. அப்போது இதெல்லாம் இவங்களுக்கு வந்து ஒரு வெளி வேஷமாக தான் இவங்க பார்க்குறாங்க சார். இதெல்லாம்
சமீபத்தில் அமைச்சர் கே நேரு வந்துட்டு ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தார் சார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் போல 2026 சட்டமன்ற தேர்தல் சுமூகமா இருக்காது அப்படின்னு சொல்லியிருந்தார் சார். இது வந்துட்டு பல விவாதங்களை ஏற்படுது சார். கூட்டணி விரிசல் ஏற்பட போறதால எப்படி சந்திக்க போறாங்க திமுக அப்படின்ட்டு இப்போ ஒரு மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவதுங்க, இவங்க கூட்டணி வலுவாக தான் இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவர்கள் ஆட்சி செயல்பாடு தான் வலுவிழந்திருக்கிறது. இன்றைக்கு பல விமர்சனங்கள் இவர்களுக்கு வந்துடுச்சு. இப்போ இந்த விமர்சனங்கள் எல்லாம் இல்லை இல்லை இவங்கெல்லாம் நல்லவங்க அப்படின்னு கூட்டணி கட்சிகள் திரும்பவும் போய் சொல்ல முடியாது. சொல்லணும்னா அதுக்கு ஒரு வெயிட்டேஜ் வைக்கணும் எக்ஸ்ட்ரா. அப்படிங்கிற நிலையில் நாம் ரொம்ப வீக்காக இருக்கிறோம். அதால் கட்சிக்காரங்களும் வீக் ஆகிடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் நீ கட்சிக்குள்ளே ஒரு பெரும் புகைச்சல் கிளம்பி இருக்கு. இப்போ 10 வருஷம் நாங்கள் வெளியே இருந்தோம், நீங்கள் மட்டுமே பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்குது. அப்போ நாங்கள் கடைசி வரைக்கும் ஓட்டு கேட்குறது, உத வாங்குறது, உங்களை பதவியில் ஏற்றுறது, அப்புறம் உங்களை நாங்கள் அண்ணாந்து பார்க்குறது, இதானா எங்களுக்கு என்ன, எங்கள் பங்கு என்ன அப்படின்னு இன்னைக்கு சின்ன பொறுப்பாளர்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்லை, உண்மையிலேயே சீனியர் ஜூனியர் அந்த பிரச்சனைன்றது அங்கே உள்ள போயிட்டு தான் இருக்கா சார்?
சூனியர் ஜூனியரை தாண்டி வட்ட செயலாளர் வட்ட பிரதிநிதி வரைக்கும் இருக்கு. ஓட்டு வாங்குறதுக்கு நான் என் தெருவில் ஓட்டு எப்பா திமுக நல்ல கட்சி, அவர் ஓட்டு போடுங்க, அண்ணனுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்கிறது நான். ஓட்டு போட்ட பிறகு முடிச்சுன்னு போகிறது நீயா, அப்போ எங்களுக்கு என்ன அப்படிங்கிறது தான். அதுதான் வந்து இவங்க முதலே சொன்னாங்க, 10 மணிக்கு தேர்தல் ஓட்டு என்ன ஆரம்பிப்போம், 11 மணிக்கெல்லாம் நம்ம ஜெயிக்க போகிறது தெரிஞ்சிடும், மண்ணை அள்ளுங்கடா உங்கள் இஷ்டத்துக்கு அப்படின்னு சொன்னது எதுக்கு? இதுக்கு தான். ஆனால் சொன்னது எதுவுமே நடக்கலை. இப்போ நீங்கள் அதாவது எதிர்பார்த்த அளவுக்கு நடக்கலை. இப்போ வந்து நம்ம அண்ணா துரைமுருகன் மேலே ஒருத்தன் ஒரு 60,000 கோடி புகார் சொன்னான், இவ்வளோ மண்ணை திருட்டான்னு. உண்மையிலேயே வந்து கனிம வளத்தை திருடி அண்ணன் வந்து மண்ணை திருடிட்டாரு, இல்லை மண்ணை திருடதா சொல்லப்படுது. ஏன் சொல்லப்படுது? அவன் தானே சொல்லிட்டான் 60,000 கோடின்னு. இந்த மாதிரி மண்ணை அண்ணா எடுத்துட்டாரு, இயற்கை வளத்தை சுரண்டிட்டாருன்ற அந்த எண்ணத்தில் அவன் சொன்னான். இப்போ நீ மட்டுமே வேலூராக இருந்தப்போ நீ செஞ்ச, இப்போ வேலூரை பிரித்த பிறகும் நீ ஏன் அதில் டாமினேட் பண்ணுறியான்ற பங்கு தகராறு தானே. அதால் இது எல்லாம் இந்த உள்குழப்பம்லாம் இருக்குது. நீங்கள் போன தடவை நேரு முன் எலெக்ஷனில் ஒரு தப்பு நடந்து போச்சு, என்னை யாரும் ரீச் பண்ண முடியல அப்படிலாம் ஒரு குற்றச்சாட்டு வந்தது. இந்த தடவை அந்த சிக்கலே இருக்காது. உங்களுக்கு என்ன, ஓட்டு போடுறவனுக்கு என்ன, எல்லாம் வந்து சேர்ந்துடும். நீங்கள் எப்போ வேணாலும் என்னை அப்ரோச் பண்ணலாம். நீங்கள் எதையெல்லாம் நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் திருப்தியாக இந்த தடவை செய்வோம், நமக்கு வந்து வெற்றி தான் இலக்குன்னு போன சட்டமன்ற தேர்தலில் சொன்னார். அது அப்போ ஒரு பெரிய சர்ச்சையாச்சுல்ல. இப்போ இவர்களுக்குள் ஒரு குழப்பம் நீடிக்குது. கிட்டத்தட்ட ஒரு 3.5 ஆண்டுகள் ஆட்சி நடந்து போச்சு, ஒன்றும் பெருசாக இல்லையே, ஒரு சிலர் மட்டும்தானே இது வந்து மற்ற விஷயங்களை அனுபவிக்கிறாங்க, நாங்கள்லாம் என்ன ஆச்சு அப்படிங்கிறது உள்ள ஒரு குழப்பம். இப்போ இந்த அரசுக்கு எதிராக மக்களே வந்து ஒன்றும் சரியில்லையப்பா. இப்போ நீங்கள் இந்த 1000 ரூபா கொடுத்தாங்கல்ல, ஒரு 1.15 லட்சம் பேருக்கு எதை கொடுத்ததா இவங்க கணக்கு சொல்கிறாங்க. ஆக்சுவலி வந்து மொத்தமே 2.25 கோடி. அப்போ மிச்சம் ஒரு 1.10 கோடி பேர் வராமல் தானே இருக்கிறான். வந்தவன் என்ன சொல்லுவான் சார், இவங்க சொல்கிறாங்கல்ல வந்தவங்கெல்லாம் வாழ்த்துறாங்கன்னு, ஆமாம் இவர் விட்டு காசை கொடுத்துட்டாரு, எங்கள் காசு தானே கொடுத்தாரு அப்படின்னு கொஞ்சம் பேர் அசால்ட்டாக போயிடுவான். இன்னும் கர்நாடகாவில் 2000 கொடுக்குறான், ஏன் 1000 ரூபா கொடுக்குறாரு இவரு, ஏன் கொடுக்க வேண்டியதானே கர்நாடகா மாதிரி அப்படின்னு விஷயம் செஞ்சவன் பல பேர் சும்மா இல்லை அப்படின்னு வாங்கிட்டு போடுவான் சார். வாங்காதவன் அதான் அவனுக்கு கொடுத்தாங்க இவனுக்கு கொடுத்தாங்க, நானும் தான் ஓட்டு போட்டேன், ஏன் எங்களுக்கு கொடுக்கக்கூடாதா அப்படின்னு வாங்குறவன் ஆதரவை விட வாங்காதவர் எதிர்ப்பு அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி பல விஷயங்களில் நடக்கும்ல. இதையெல்லாம் இவர்கள் உணர்கிறார்கள். நம்ம ஆட்சி ஒரு அவநம்பிக்கையை மக்களிடையே ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறத இவங்க உணர்றாங்க. ஆனால் இதை உணர வேண்டியது யார்? மேல்மட்டத்தில் இருக்கிற உதயநிதி ஆகட்டும், தலைவர் ஸ்டாலின் அவர்களாகட்டும் இதை உணரணும். ஆனால் அவங்க உணர மறுக்கிறாங்க. அவங்க உணர்ந்தாங்கன்னா பல விஷயங்களை இதில் கரெக்ட் பண்ணலாம். அதால் இப்போ ஸ்டாலின் அவர்கள் கூப்பிட்டு சொல்லுவார், நீ மாவட்ட செயலர் உன் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற நம்ம எத்தனை வேட்பாளர் போடுறோமோ அவங்க எல்லாரும் ஜெயிக்க வைக்கணுன்டுவார். நான் தானே கீழே போவேன். இப்போ ஏற்கனவே நீங்கள் பழைய இப்போ நம்ம நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் என்றைக்காவது பார்த்துருக்கீங்களா, ஆளுங்கட்சி எம்பிக்களை மக்கள் விரட்டினார்கள், இல்லை கேள்வி கேட்டாங்க, இல்லை கண்ணாமண்ணான்னு திட்டினாங்க அப்படின்னு நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோமா? அப்போ இன்றைக்கி கேள்வி கேட்டு நேரடியாக பேசுகிற அளவுக்கு வந்துடுச்சு. இன்னும் கொஞ்ச நாள் என்ன வரும், போன தடவை சொன்னேன் இந்த தடவையும் சொல்கிறேன் கேட்கவே இல்லை அப்படின்னு பல இடங்களில் சில விரும்பத்தகாத சம்பவங்கள் நடக்குதுல்ல, அந்த மாதிரி நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம எதை வச்சு நம்ம அங்கே போக போகிறோம்? ஏற்கனவே வந்து அரசின் மீது இந்த சீமானு, அவங்க இந்த பிஜேபியில் இருந்த அண்ணாமலை, அந்த மாதிரிலாம் வந்து கரிசி கரிசி கொட்டுறாங்க. இதையும் மக்கள் நம்புகிறாங்க, ஏன்னா உண்மை இருக்குன்னு நம்புகிறாங்க. பார்ப்போம், இவ்வளோ சிக்கல் இருக்குது, அதால் நம்ம ஈஸியாக ஜெயிக்க முடியாது. இதில் வேறு இந்த கூட்டணி கட்சிக்காரனுங்க வேறு அப்பப்போ சும்மாங்காட்டியும் கேட்டால் கொடுத்துட போகிறோம். அதை பொது வழியில் பேசி தான் இவங்க ரேட்டை ஏற்றணுமா, இவங்க வேறு நமக்கு கொடைச்சல் தராங்க. அதெல்லாம் பார்த்துங்க வந்து, ஏன்னா பார்த்துங்கன்னு சொல்கிறது இப்போ சாதாரண ஒரு வட்டச்செயலாளருக்கு பிரச்சனை இல்லை, அமைச்சர் பெருமக்களாக இருக்கிறவங்களுக்கு பெரும் பிரச்சனை தானே. இப்போ வந்து இந்த ஆட்சியை விட்டுட்டோன்னு வச்சுங்க, அதுக்கப்புறம் ரொம்ப சிக்கல் தானே. வேற ஒரு ஆட்சி வருது, அதுக்கு நம்ம உப்பு தின்னும் தண்ணி குடிக்கணும்ல, அந்த பயம் இவர்களுக்கு இருக்குது. அதால் இந்த மாதிரிலாம் நடக்குது.
தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றி சார்.